அனைவருக்கும் வணக்கம். 22.11.2025 சனிக்கிழமை. இந்நாள் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் மகிழ்ச்சியுடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 6ஆம் தேதி, திதி தூதியை, நட்சத்திரம் கேட்டை, சந்தாசம நட்சத்திரம் பரணி கார்த்திகை. மேசராசினியர்களே அமைதியான நாளாகும். ரிஷபராசினியர்களே நட்பால் பலன் பெறும் நாளாகும். மிதுன ராசினியர்களே சிறப்பான நாளாகும். கடகராசினியர்களே போட்டிகள் நிறைந்த நாளாக உள்ளது, கவனமாக இருக்கவும். சிம்மராசினியர்களே அமைதியான நாளாகும். கன்னிராசினியர்களே அமைதியான நாளாகும். துலா ராசினியர்களே பணம் வரும் நாளாகும். விருச்சிகராசினியர்களே சிறப்பான நாளாகும். தனுசு ராசினியர்களே மகிழ்ச்சியான நாளாகும். மகர ராசினியர்களே அமைதியான நாளாகும். கும்பராசினியர்களே அமைதியான நாளாகும். மீன ராசினியர்களே சங்கடமான நாளாக உள்ளது, இறை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.